வணக்கம் நண்பர்களே. தற்பொழுது இடஒதுக்கீடு குறித்து ஏதோ ஒரு நீதிமன்ற ஆணையை வைத்துக் கொண்டு சிலர் பிதற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இந்து மதம் வேண்டாம் என்று மதம் மாறியவர்களுக்கு இடஒதுக்கீடு பெறுவதற்கு எந்த உரிமையும் கிடையாது என்று கூறியதாகவும், அதற்காக மதம் மாறி போனவர்களுக்கான சவுக்கடி என்றெல்லாம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஒரு நீதிமன்றம் கொடுத்து விட்ட தீர்ப்பு என்பதற்காகவே அது இறுதியாக ஆகிவிடாது என்பதை அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் தற்பொழுதும் தான் ஒரு நீதிபதி கூறியிருக்கிறார், ஒரு பெண்ணை மார்பகங்களை தொடுவதோ அவருடைய ஆடையை கிழிப்பதோ கற்பழிப்புக்கான குற்றமாகாது, பலாத்காரமாகாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதையும் அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா? இடஒதுக்கீடு ஏன் வழங்கப்படுகிறது? காலம் காலமாக சாதி அடக்குமுறைகளில் கீழான சிந்தனையில் ஒரு கூட்ட மக்களையே அடிமையாக வைத்திருந்ததின் பலனாக அவர்களுக்கு அளிக்கப்படுகிறதே தவிர அவர்கள் இந்த மதத்தின் அடிமையாக இருப்பதால் அளிக்கப்படுவது கிடையாது. இந்திய அரசியல் சாசன சட்டம் ஒவ்வொருவரும் அவர்கள் விரும்பிய மதத்தினை பின்பற்றுவதற்கு உரிமையை வழங்குகிறது. நீங்க போனா இது கிடையாது, நீங்க வந்தா இது கிடையாதுன்னு சொல்றதுக்கு எந்தவித முகாந்திரமும் கிடையாது. ஏன்னா கிறிஸ்துவ மதமே இங்கு இந்தியாவில் ஒரு சனாதன மதமாகத்தான் இருக்கிறது அப்படின்னு சொன்னா எந்த மாற்று கருத்துக்களுமே கிடையாது. இங்கு அவர்கள் எந்த சாதியிலிருந்து, அதாவது எந்த சனாதனத்தின் அடிப்படையில் அமைந்த எந்த சாதியிலிருந்து அவர்கள் இங்கு மதம் மாறி வருகிறார்களோ அந்த சாதி கிறிஸ்தவர்களாகவே இங்கு அவர்கள் அடையாளப்படுத்தப்படுகிறார்கள். அவர்களுக்கு எந்த விதமான விடுதலையும் கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி சாதிய அடக்குமுறைகளால் மேலும் மேலும் அடக்கப்படுகின்ற அந்த மனிதர்களுக்கான உரிமைதானே தவிர இது ஒரு மதத்தில் இருப்பதற்கான ஒரு உரிமை கிடையாது. 1956க்கு முதல் பஞ்சமர்கள் இந்துக்கள் அல்ல என்றுதான் இருந்தார்கள். அதன் பிறகுதான் ஒரு சட்ட திருத்தத்தின் மூலமாக 1956இலிருந்து கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள், இஸ்லாமியர்கள் தவிர மற்ற அனைவருமே இந்துக்கள் என்கின்ற ஒரு வரையறைக்குள் கொண்டு வந்தார்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நீ இந்த மதத்தை பின்பற்றி விட்டாய், அதனால் உனக்கு இடஒதுக்கீடு கூடாது என்று ஒரு சாதியினருக்கு மட்டுமே அறிவிப்பது மிகப்பெரிய அநீதி, அநியாயம் என்பதை தவிர வேற என்ன சொல்ல முடியும்? வேறு ஏதாவது ஒரு பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரோ முற்படுத்தப்பட்ட வகுப்பினரோ அவர்கள் இருக்கின்ற தற்பொழுது இருக்கின்ற ஒரு மதத்திலிருந்து கிறிஸ்தவ மதத்திற்கு மாறினால் அவர்கள் அதே இனமாக கருதப்படுகின்ற பொழுது ஐந்தாம் சாதியினரான எந்த வர்ணங்களும் இல்லாத அவர்ணத்தராகிய இந்த மதங்களின் சண்டைகளுக்குள் அகப்படாமல் ஆனால் அடிமைப்படுத்தப்பட்டிருக்கின்ற இந்த பஞ்சமர்கள் என்று எனப்படுகின்ற இந்த ஆதிதிராவிடர்கள் எனப்படுகின்ற இந்த Paraiyar, Pallar மற்றும் தாழ்த்தப்பட்டவர்கள் மட்டும் மதம் மாறிவிட்டால் அவர்களுக்கு உரிமை கிடையாது என்று கூறுவது எந்த விதத்தில் நியாயம்? இது ஒருவேளை மத அடிப்படைவாதிகளுக்கு வேண்டுமானாலும் இனிப்பளிக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கலாம். ஆனால் எந்த நீதிமன்றத்தின் தீர்ப்பும் இறுதி அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயம் ஒரு நாள் நீதி கிடைக்கும். அன்று காலம் காலமாக அடக்கப்பட்டிருக்கின்ற மனிதர்களுக்கான உரிமை கிடைக்கும். நன்றி, வணக்கம்.